முக்கிய செய்தி, பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது. பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது. இந்தியா வெல்லும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்தியா கூட்டணியின் முன்னேற்றத்தை கண்டு மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்தியா கூட்டணியின் முன்னேற்றத்தை கண்டு மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பாஜகவின் பிளவுவாத கனவு பலிக்காது என்றும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்தியா கூட்டணியின் முன்னேற்றத்தை கண்டு மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என முதலமைச்சர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். இது பற்றியான முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது எனவும் இந்தியா வெல்லும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் வெற்றி முகட்டை நோக்கி இந்தியா கூட்டணி பீடுநடை போடுவதால் தோல்வி பயத்தில் பிரதமர் பதவியின் கண்ணியத்தையும் மறந்துவிட்டு நாளொரு பொய் பரப்புரையை பொழுதொரு வெறுப்பு விதை என பிரதமர் மோடி பேசி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களின் வாழ்வில் ஒளியேற்ற இட ஒதுக்கீடான உச்சவரம்பு ஐம்பது விழுக்காடு என்பதை நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மக்களும் சமூக நீதியின் மேல் ஆழ்ந்த பற்று கொண்ட தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தி வருவதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், இந்த குரல் காங்கிரஸ் கட்சியாலும் இந்தியா கூட்டணி கட்சியாலும் அகில இந்திய அளவில் எதிரொலிக்க தொடங்கி இருப்பதாகவும் அதில் குறிப்பிட்டதோடு, உத்தரப்பிரதேச மக்களுக்கும் மிகவும் பயனளிக்கக்கூடியது இது குறித்து பிரதமர் மோடி என்றைக்காவது வாய் திறந்திருக்கிறாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மத வெறுப்பு பரப்புரை கை கொடுக்காததால் அடுத்ததாக மாநிலங்களுக்கிடையே மோதலை தூண்டும் மலிவான உத்தியை பிரதமர் மோடி கையில் எடுத்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிக்கையின் வாயிலாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேச மக்களை தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில தலைவர்கள் அவதூறாக பேசுவதாக தன்னுடைய கற்பனை கதைகளை, பொய் மூட்டைகளை கட்டவிழ்க்க தொடங்கி இருப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்க குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உண்மையில் வெறுப்பு பரப்புரைகளை மேற்கொள்ளும் சமூகத்தில் பிளவுகளை உண்டாக்கும் செயலாற்றும் மணிஷ் கயேஷ் போன்ற யூடியூபர்களை கொண்டு புலம்பெயர் தமிழர்கள் தாக்கப்படுவதாக போன்று உருவாக்கப்பட்ட போலி செய்திகளையும் ஆதரிப்பதும் ஊக்குவிப்பதும் பாஜக தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பிரதமர் பேசுகையில் இது போன்ற வெறுப்புணர்வுகளை தூண்டும் வகையில் பேசுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து முதலமைச்சர் பேசுகையில் அது இது தமிழகத்தில் அந்த இலவச பேருந்து பயணம், அதாவது விடியல் பயண திட்டத்தின் மீது பிரதமர் வீண் பழி சுமத்தி இருக்கிறார் என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். பிற்போக்குத்தனமான வலதுசாரி சிந்தனைகள் கொண்ட ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து வந்தவர் என்பதால் பெண்கள் முன்னேற்றத்தை கண்டு பிரதமர் அஞ்சுகிறார் என்று தோன்றுவதாகவும் அவர் தம் அறிக்கையில் குறிப்பிட்டதோடு, பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது என்றும் பொய்யை உடைப்பட்டும் வெறுப்பு அகலும் இந்தியா வெல்லும் என்று இந்த அறிக்கையின் வாயிலாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.